ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். 12 லக்கணங்களுக்கும் இயல்பாக நன்மை தரும் தசாபுத்திகள் என்ற வீடியோக்கள் வரிசையிலே இன்று சிம்ம லக்கணத்துக்கு இந்த இயல்பாக நன்மை தரும் தசாபுத்திகளை பற்றி பார்ப்போம். சிம்மம் ராஜராசி, அதிபன் பகலவன் சூரியன். அப்போ சூரியன் சுபத்துவமாக இருக்கணும். சூரியன் நன்மை தரணும்னா சுபத்துவமாக, ஏன்னா அவர் பாவக்கிரகம். அந்த பாவக்கிரகம் எல்லா கிரகங்களுக்கும் ஒளியை கொடுத்தாலும் அது அரை பாவர் தான். அப்போ அந்த சூரியன் வெளிச்சமாக இருக்கணும். பௌர்ணமி அமைப்பில் இருந்தால் மிகுந்த ராஜயோகம், அரசு வேலைகள் நன்றாக கிடைக்கும், அந்த தசை நல்லா இருக்கும். சனி ராகு சம்பந்தப்படக்கூடாது. செவ்வாய் சேரலாம். ஏன்னா செவ்வாய் வந்து சிம்மத்துக்கு யோகாதிபதி, சூரியனுக்கு நட்பு கிரகம். ரெண்டு பேர் சேர்ந்துருந்தால் பலன் கொடுக்கும். திருப்தியாக பலன் தரணும்னா குரு பார்க்கணும், சுக்கிரன் அங்கே சேரணும். சுக்கிரன் சேர்ந்தாலுமே குரு பார்க்கணும். அப்படி இருக்கிற நிலையில் சுபத்துவமாக, அதாவது வெளிச்ச கிரகத்துடைய தொடர்பு இருந்தால் நல்ல பலன்களை சூரியன் தருவார். அடுத்து சந்திரன் சிம்மத்துக்கு விரையாதிபதியாக இருந்தாலும் இது சூரியன் வந்து ராஜா, சந்திரன் ராணி. இந்த அமைப்பில் பௌர்ணமி யோகமாக இருந்துச்சுன்னா சந்திரன் ஒளியாக இருக்கணும். சந்திரன் வந்து பலன் கொடுக்கணும்னா எந்த லக்கணத்துக்குமா இருந்தாலும் சரி பௌர்ணமி அமைப்பில் ஒளியாக இருக்கணும். இருள் அமைப்பில் அமாவாசை மாதிரி போயிட்டாருன்னா அதில் பலன் இருக்காது. அமாவாசையும் ஆகி செவ்வாய் சனி ராகுலாம் சேர்ந்துருச்சுன்னா சுத்தம். அது வந்து கெடுதலை தரப்போகுதுன்னு அர்த்தம். அந்த சந்திர தசை ஒரு வார்த்தையில் ஜோதிடத்தில் பதில் இல்லை. அப்போ அமாவாசை அமைப்பாக இருந்தாலும் குரு பார்த்துட்டா உங்களுக்கு மேன்மை உண்டு. அப்போ வெளிநாட்டு அமைப்புகள்லாம், வெளிநாட்டு அமைப்பு, இந்த யூக வணிகம் செய்யக்கூடிய அமைப்புகள், திடீர் அதிர்ஷ்டம், இந்த மாதிரி அமைப்புலாம் அந்த சந்திர தசை அருமையாக வேலை செய்யும். புதன் பார்க்கலாம் சந்திரன், சுக்கிரன் நேருக்கு நேரம் பார்க்கக்கூடாது. அதியோகத்தில் இருக்கணும் அந்த தொடர்புகள். அதாவது சந்திரன் அதியோகத்தில் சுக்கிரனை பார்க்கும் பொழுது அதியோகத்தில் சுக்கிரன் சிறைப்படைவார். பௌர்ணமியாக இருக்கணும் சந்திரன், அவ்வளோதாங்க. குரு பார்க்கணும், அப்படி மட்டும் வச்சுக்கணும். சுக்கிரன் நேருக்கு நேரம் பார்க்கக்கூடாது. ஒளி வந்தாலும் அது வேறு பலன், அப்படி வரக்கூடாது. எதிர் இருக்கிறோம் இல்லையா, அதுக்காக குரு பார்க்கணும். பௌர்ணமி இருந்தால் சந்திர தசை நல்லா இருக்கும். அடுத்து செவ்வாய் தசை 4 9 கூடியவர். 4 வீடு, வாகனம், கல்வி, தாயார், இந்த அமைப்புகள்லாம். 9 தந்தை, தந்தை வழி பாக்கியங்கள், அனைத்து பாக்கியங்களும் 9. அப்போ 4 9 கூடிய செவ்வாய் யோகாதிபதி. செவ்வாய் வந்து பௌர்ணமி சந்திர பார்வையிலேருந்து அருமையாக வேலை செய்யும். செவ்வாயின் துறையில் மருத்துவர், ரியல் எஸ்டேட்டு, காவல், இந்த மாதிரி அமைப்பில் போகும். இன்ஜினியரிங் இந்த மாதிரி அமைப்பில் அந்த செவ்வாய் தசை அருமையாக வேலை செய்யும்.
அதாவது நல்ல அது மறுபடியும் அந்த செவ்வாயோட கண்டிப்பாக சனி ராகு தொடர்பு கொள்ளவே கூடாது. அப்படி தொடர்பு கொண்டுட்டா குரு பார்த்துடணும். அதுக்கு விடிவு காலம். விதின்னு ஒன்றா விதி விலக்குக்கு சொல்ல வர்றேன். அப்போ சந்திரனை முழுசாக செவ்வாயை சுபப்படுத்தினா அருமையான பலனை செவ்வாய் தசை தெரியும் செய்யும். சுக்கிரன் வந்து செவ்வாயை பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்துட்டா குரு பார்த்துடணும். சுக்கிரனை செவ்வாயை வந்து அந்த சுக்கிரன் சுபப்படுத்தினா சுக்கிரன் வந்து கெடுபலனை தருவார், மனவாழ்வு நல்லா இருக்காது. அப்போ குரு பார்வை கண்டிப்பாக இருக்கணும். செவ்வாய் தசை அருமையாக வேலை செய்யும். அடுத்து குரு தசை. குரு வந்து 5ஆம் அதிபதி, குழந்தையை தரக்கூடியவர். சிம்ம லக்கணத்துக்கு காரகனும் அவர் தான், குழந்தையை பார்க்கக்கூடிய குழந்தையை தரக்கூடிய 5ஆம் அதிபதியும் அவர் தான், வித்தியாசமே இல்லை. சிம்ம லக்கணம் சிம்மராசியை வந்துட்டாங்கன்னா குரு தான். குரு எப்படி இருக்குன்னு பார்த்து குழந்தையை பற்றி சொல்லிடலாம். 8ல் போகக்கூடாது. 8ஆம் இடம்ங்கிறது வந்து வெளியில் போய் இருக்கிற இடத்த விட்டு வெளியில் பிழைக்கிற அமைப்பை கொடுக்கும். 8ங்கிறது வந்து அதிர்ஷ்ட குறைபாடு. 5ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டு இருக்கும் பொழுது 5ஆம் இடத்துல காரகோ நசஸ்ன்னு ஒன்று இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல குரு பார்த்துட்டா குருவே தான் காரகோ நாசஸ் அமைப்பில் இருக்கும். இருந்தாலும் அதுக்கு விதிவிலக்குகள்லாம் உண்டு. அந்த காரகோ நாசஸ் அமைப்பை வந்து இயல்பாக லேசாக பார்க்கக்கூடிய மூணாம் பார்வையாக பார்க்கக்கூடிய சனி அமைப்பு இருந்துச்சுன்னா அது ஓரளவு நிவர்த்தி ஆகும். ஆனால் குரு கெட்டு போவார். இப்படி பல அமைப்புகள் இருக்குது. நம்ம ஜாதக வலுவை பார்த்து தான் நம்ம அதை பார்க்கணும். குருவுடைய நிலையை வச்சு நம்ம பார்க்கணும். சனி செவ்வாய் கூட பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவ்வாய் பார்த்துட்டு அருமையான பலன். சனி ராகு சேரக்கூடாது. ஏன்னா குருவும் செவ்வாய் நண்பர்கள், அந்த கணக்கில் சொல்கிறேன். இப்படி அமைப்பு இருக்கும்போது அப்போ ஐந்தாம் இடத்தோட தொடர்பு கொண்டால் பிள்ளைகளால் லாபம், அருமையான பலன்கள். பூர்வ புண்ணியத்தில் குரு அப்படியே அந்த பார்வை அமைப்புகள்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். அதனால் அந்த குரு வந்து நல்ல பலனை தருவார். அப்போ சிம்ம லக்கணத்துக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு நல்ல யோகர்கள். இந்த யோகர்கள் நன்மை செய்கிற ஜாதகம் இருக்குது. இது தவிர சுக்கிரன் அணியில் உள்ளவர்களாக பாருங்கள், புதன், சனி, இது வந்து நன்மை செய்கிற அமைப்பு இருக்குது. அது வேறு விதம். இப்போ இயல்பாக நன்மை தரக்கூடியவை, இயற்கையிலேயே இது நன்மை தர கடமைப்பட்ட கிரகங்கள் அப்படிங்கிறது. தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் எனது வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குது, உங்கள் ஜாதகத்தில் இந்த யோக இயல்பாக நன்மை தரும் கிரகங்கள் யோகம் தர நிலையில் இருக்கா, அவயோகர்கள் அதாவது கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்கள் இருக்குது பாருங்கள், சுக்கிரன் அணி, அவங்க வந்து நன்மை செய்கிற அமைப்பில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அது தவிர கல்வி, உயர்கல்வி, வேலை வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்பு இருக்குதா, திருமணம், வெளிநாடு போகுது, இப்படி எல்லா தொழிலில் வேலையா, இந்த மாதிரி அமைப்புகள் எந்த கேள்வியாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் எளிய கட்டணத்தில் நிறைவாக நீங்கள் பலனை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.